கொங்கு தேசத்தில் ஒரு வீட்டில் பெண் குழந்தைகள் பிறந்தா முதல்ல சௌடாம்பிகை அப்படின்னு பேர் வைக்கிற பழக்கம் கொங்கு தேசத்தில் பலருக்கும் இருக்குது. கூப்பிடுற பேர் வேறையாக இருந்தாலும் வைக்கிற பேர் சௌடாம்பிகை அப்படின்னு இருக்கிறத பார்க்கலாம். இதுதான் சௌடாம்பிகை அம்மனுடைய மகிமை மகாத்மியம் அப்படின்னு சிலிர்ப்போட சொல்கிறாங்க கொங்கு தேசத்து பக்தர்கள். கொங்கு மண்டலம் மைசூர் ராஜாவுடைய நேரடி நிர்வாகத்தில் இருந்த காலம் அது. அவர்களது அரசு பிரதிநிதிகளுடைய நிர்வாகத்தில் செயல்பட்டுட்டு வந்தது. அதன் பிறகுதான் மதுரை நாயக்க மன்னர்களுடைய ஆளுகைக்கு வந்தது கொங்கு மண்டலம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்களுக்கு ஆடை நெய்து அளிப்பதற்காக நெசவாளர் குடும்பங்களை தலைநகரையும் அதனை சுற்றி இருக்கிற பகுதிகளிலையும் குடியமர்த்தினாங்க நாயக்க மன்னர்கள் காலத்தில். கொங்கு மண்டலம் நிர்வாக வசதிக்காக உள்ள உள்ள இருபத்தி நான்கு நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்த காலம் அது. கோவை நகரம் மற்றும் அந்த ஊரை சுற்றி இருக்கிற கொங்கு மண்டலத்தோட ஆரை நாடு அப்படிங்கிற பகுதியில் சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியேறிய தேவாங்கர்கள் அப்படிங்கிற சமூகத்தினர் தங்களுடைய குல தெய்வமான ராமலிங்க சௌடாம்பிகை அம்மனுக்கு கோவில் கட்டினாங்க. வழிபாடுகள் விரும்பு செய்ய ஆசைப்பட்டாங்க. ஊருக்கு நடுவே ராஜ வீதியில சிறிய அளவில் கோவில் கட்டினாங்க. விநாயகர், ராமலிங்கேஸ்வரர், சௌடாம்பிகை அப்படின்னு மூல விக்கிரகங்களை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. இதற்கப்புறம் சிறிய சௌடாம்பிகை அம்மன் உற்சவ மூர்த்தியை ஐம்பொன்னால வார்த்தெடுத்து உற்சவங்களும் குறையில்லாமல் நடந்துகிட்டே இருந்துச்சு. கடந்த நூற்றாண்டோட மத்தியில் தற்போது இருக்கிற சபா மண்டபம், பிராகாரங்கள், பரிவார மூர்த்தங்கள், திருமதில் அறுபத்து மூவர் சன்னதிகள்னு கோவில் பிரம்மாண்டமாக உருவாக ஆரம்பிச்சுது. ஐந்து நிலை ராஜகோபுரமும் கட்டப்பட்டது. கோயிலோட மகா மண்டபத்தில் அமைஞ்சிருக்கிற எட்டு தூண்களில் பல அர்த்த சிற்பங்களும் செதுக்கப்பட்டு காண்பதற்கே நமக்கு விழிகள் விரிய ஆச்சரியத்தில் மூழ்கி போயிடுவோம். அதில் நர்த்தன விநாயகர் உண்டு. வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கிற சுப்பிரமணியர் அழகாக காட்சி தருவார். மகாவிஷ்ணுவுடைய தசாவதார திருவுருவங்கள், மகிஷாசுரமர்த்தினி திருமூர்த்தி, அதாவது தத்தாத்திரேயர்னு சொல்லப்படுற தத்தாத்திரேயர் அந்த சுவாமி, நாகபந்தனத்தோடு கூடிய சிவலிங்க திருமேனி, காமதேனுங்கிற அந்த கற்பக விருட்சம், அதெல்லாமே அங்கே காண கிடைக்காத அபூர்வ சிற்பங்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கோயிலோட திருப்பணி செய்து சனீஸ்வரர், சப்தமாதார்கள், காயத்ரி தேவி, அஷ்டலட்சுமிகள், ஆஞ்சநேயர்னு பல சன்னதிகள் அங்கே கூடுதலாக உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கு. கோவில் பிரம்மாண்டமாக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிது. ராமலிங்கேஸ்வரர் கொடிமரம் முன்னாடி வாசல்ல துவாரபாலகர் உள்ள மண்டபத்தின் மேல்கூரையில கல்லால செதுக்கப்பட்ட சூரிய சந்திர கிரணங்கள் இருக்கிறதுனால இந்த கோவில்ல பரிகாரங்கள் செய்கிற ஸ்தலமாகவும் இது போற்றப்படுகிறது.
கோயிலில் நித்தியப்படி நாலு கால பூஜை நடக்கிற ஒரு அற்புதமான கோவில். பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை எல்லா நாளும் சிறப்புற விழாக்கள் விமர்சையாக நடந்துட்டு இருக்கிற கோவில் தான் செளடாம்பிகை அம்மன் கோவில். வெள்ளிக்கிழமைகளில் சுவாமி அம்மன் ஊஞ்சல் உற்சவம்லாம் அமர்க்களப்படும். ஆவணி அவிட்டம் நவராத்திரி, விஜயதசமி, தீபாவளி, கேதார கௌரி நோம்புன்னு அமர்க்களப்படுகிற ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம், மகா சிவராத்திரின்னெல்லாம் விழாக்கள் உற்சாகமான நடக்கிற கோவிலில் இந்த கோவிலும் ஒரு கோவிலாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு இனத்தைச் சேர்ந்தவருக்கான கோவில் தான் கூட எல்லோரும் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் செளடாம்பிகை அம்மனை. சௌபா செளடாம்பிகை அம்மனை வந்து தரிசித்தால் சௌபாகியம் நிச்சயம் அப்படின்னு கொங்கு தேசத்துல ஒரு பழமொழியாகவே உருவாக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட கோவில் தான் இது. இங்க இருக்கிற உற்சவ மூர்த்திகளுக்கு திருமஞ்சன நீராட்டி சா சாயந்தரத்துல சுவாமி அம்மன் புறப்பாடெல்லாம் கூட நடக்கும். பின்னர் அசுரனை சம்ஹாரம் செய்கிற அதிகப்படி அந்த ஐதீகத்தின்படி வாழை மரத்தை வெட்டி பிறகு கோயிலுக்கு திரும்புறத வழக்கமாகவும் இங்கே விழாக்களில் வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசத்துல ஏழை பெண்களுக்கு இலவச திருமணம் செய்து வைக்கிற வழக்கமும் காலகாலமாக இங்கே இருந்துக்கிட்டே வருது. அப்பேற்பட்ட செளடாம்பிகை அம்மனை வாழ்க்கையில் ஒரு முறை தரிசித்து நம் பிரார்த்தனைகளை முன்வைத்தால் போதும், சகல சௌபாகியங்களையும் தந்தருள்வாள் செளடாம்பிகை.